தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் விழுப்புரம் அருகே கரும்புகளுடன் விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். விழுப்புரம் அருகே சாலையில் கரும்புகளுடன் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து அங்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மிக குறைந்த அளவில் கரும்புகள் கொள்முதல் செய்யப்படுவதாக குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். வணக்கம் பரணிராஜ், சாலை மறியல் குறித்தான கூடுதல் விவரம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகுப்பில் முழு அளவு கொண்ட பன்னீர் கரும்புகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்காக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் அதிக அளவு பன்னீர் கரும்புகளை பிரத்யேகமாக பயிரிட்டு கூட்டுறவு சங்கங்களிடம் விற்பனை செய்து வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்குவதற்காக விழுப்புரம் மாவட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட ஏக்கரில் பன்னீர் கரும்புகளை பிரத்யேகமாக விவசாயிகள் பயிரிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்குவதற்காக விவசாயிகளிடமிருந்து பன்னீர் கரும்புகளை கொள்முதல் செய்யும் பணிகளில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி பிடாகம், குச்சிப்பாளையம், நத்தமேடு, மரகதபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் உள்ள விவசாயிகளிடமிருந்து கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு மிக குறைந்த அளவிலான பன்னீர் கரும்புகளை மட்டுமே கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கொள்முதல் செய்து வருவதாக கரும்பு விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த பன்னீர் கரும்புகளை பயிரிட்டுள்ள விவசாயிகள் குறைந்த அளவிலான கரும்புகளை கொள்முதல் செய்து வரும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளை கண்டித்து விழுப்புரம் அருகே உள்ள பிடாகத்தில் கையில் பன்னீர் கரும்புகளுடன் சாலை மறியல் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கையில் பன்னீர் கரும்புகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் சென்னை திருச்சி இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தகவல் கிடைத்ததும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளை சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் பிடாகம் பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. மாலதி.
விழுப்புரத்தில் இருந்து கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பரணிராஜ்.